இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், kalakkal cinema டாட் காம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Odu Raja Odu படத்துடைய டீம் தான் இப்போ என் கூட இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட தான் இன்ட்ராக்ட் பண்ணி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது, ஸோ படம் அவுட்புட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க தான் கேட்டுக்க போகிறோம். So first of all let's welcome Jathin, director and cinematographer of the movie. Welcome sir.
Hello, hi hi.
அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபேவரேட் ஹீரோ சூஸ் பண்ணக்கூடிய கதாபாத்திரங்கள் வித்தியாசமாக இருக்கும். Yes, let's welcome Guru Somasundaram sir அவர்கள்.
ஹாய்.
அதுக்கப்புறம் இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு நான் படம் பார்த்துட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு செம்ம ரோல் பண்ணியிருக்காரு படத்தில் ஆனந்த் சாமி சார். வணக்கம் சார். எல்லாருக்கும் வணக்கம். ஸோ அங்கேருந்து ஆடி
இவர் லென்ஸ்ன்னு ஒரு படம் நடிச்சிருக்கிறாரு. நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது. இல்லை முக்கியமாக சொல்லணும் நான், ஏன்னா என்ன நினச்சிட்டாங்க பல பேர், சார் நீங்களா சார் அது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டாங்க.
ஆ
அதனால் அதை பர்டிகுலராக சொல்லுங்கள்.
ஷியா ஷியா சூப்பர். ஸோ வந்துட்டு இரண்டு டிரெக்டர்கள் ஒரு படத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா two hero, two heroines, two villain நிறைய பண்ணிட்டோம். டூ மியூசிக் டைரக்டர் கூட இருக்காங்க. ஸோ ரெண்டு இயக்குநர்கள் அப்படின்னு ஒரு படம் போது ரெண்டு இயக்குநர்களுக்கும் வெவ்வேறு சிந்தனைகள் இருக்கும். அது ரெண்டு பேரும் ஒன்றா கொண்டு வந்து ஒரு படத்தை கொண்டு வந்து பெரிய விஷயம். அது தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில்
சண்டை போடாமல் இப்போ எப்படி எடுத்தீங்கன்னு கேட்குறீங்க. ஆ சொல்லுங்க.
சொல்லுங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து தான் ஃபிலிம் ஸ்கூலில் போயிருக்கோம். அப்போது அந்த ஒரு கனெக்ஷன் இருந்தார். We had a good sync. So அப்போது காலேஜ் டைம்லேருந்து சேர்ந்து ஒர்க் பண்ணி இப்போ ஒரு படத்துக்கு வந்து நான் ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல டீம் ஒர்க் எடுத்துகிட்டு வர வ- வர முடிஞ்சது எங்களால்.
டார்க் காமெடி ஃபிலிம் அப்படின்றது வந்துட்டு நம்ம உட்காந்து எழுதிட்டுலாம் இருந்து அதுக்கப்புறம் அதை கொண்டு வர முடியாது. ஸ்பாட்டில் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பண்ணணும், ஒர்க் அவுட் பண்ணணும். அதுக்கு ஆர்டிஸ்ட் ஒத்துழைப்பு இருக்கணும், அதே மாதிரி கிரியேட்டர்ஸோட ஒத்துழைப்பு இருக்கணும். ஸோ ஒரு டார்க் காமெடி ஃபிலிம் எடுக்கணுன்றதுக்கான நோக்கம் என்னவா இருந்தது?
அந்த டார்க் காமெடி ஃபிலிமுக்கு ரொம்ப சேலஞ்சிங் வந்து acting. If the actors do it in என்ன சொல்றது, தப்பாக பண்ணிட்டேன்னா அந்த காமெடி ஒர்க் அவுட் ஆகாது. So we work with really experienced actors, Somasundaram and Anand Sami, Ravindra, everyone from Lakshmi Priya, Ashika and all, everyone from theatre background, and they were able to you know actually get into the script and you know bring out that real humor. Dark comedy வந்து slapstick கிடையாது. It is not uh, on the face, it's not deliberately uh, making people laugh by doing funny or anything uh, emotions, but being the character itself is more than enough for dark comedy to work out.
Yeah, theatre artist எல்லாம் சேர்ந்து ஒரு படம் பண்ணும்போது ஸோ ஒரு போட்டி இருக்கும்.
ஆ
நீ பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறியா, நான் பண்ணுறவா, நான் எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுக்கவா, நீ இப்படின்னு சொல்லிட்டு அந்தக்குள்ளே ஒரு உங்களுக்குள்ளேயே ஒரு பெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேட்டர் ஆர்டிஸ்ட்குள்ளலாம் ஒர்க் பண்ணும்போது அது அந்த அந்த ஃபீல் எப்படி?
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் ஆ இதில் அவ்வளோ பெரிய போட்டி எதுவும் வரல. காரணம் வந்து நிறைய பேர் தனித்தனியாக நடித்தோம். காம்பினேஷன் ஷார்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மி. எனக்கும் வெங்கிக்கும் கொஞ்சம் நிறைய ஷார்ட்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து ஒரு சின்ன போட்டி இருந்துச்சு. அவன் என்ன பண்ணுறான், நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு மாற்றி மாற்றி இருந்துச்சு. மற்ற ஆக்டர்ஸ் எல்லாருமே நிறைய பேர் தனித்தனியாக பண்ணதுனால அந்த போட்டிக்கான இடம் கிடைக்கல. ஆனால் நீங்கள் சொல்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனிமேல் அடுத்து இன் ஃபியூச்சர் ஜெத்தின் கூட ஒர்க் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நடக்கும்.
Super sir. So Anand Sami சார்கிட்ட வந்துடலாம். ஸோ உங்களுடைய கதாபாத்திரம் எப்படி இருந்ததுன்னா ஒரு சீரியஸான ஒரு வில்லன். ஆனால் நாங்கள்லாம் சிரிச்சிட்டே இருந்தோம் உங்களை பார்த்து. நீங்கள் வந்து அந்த சீரியஸை மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிட்டு இருந்தீங்க அட் லாஸ்ட் வரைக்கும். ஸோ வந்துட்டு இந்த மாதிரி டார்க் காமெடி ஃபிலிமில் இந்த மாதிரி ஒரு சீரியஸ்னஸ் ரோல் ஹேண்டில் ஓவர் பண்ணுறது எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஆக்சுவலாக அந்த கேரக்டர் அப்படி இருந்தால் தான் இப்போ நீங்கள் சொன்னது நடந்திருக்கும். ஸோ அது செய்கிறதுல ஒன்றும் இல்லை. அது எழுதும் எழுதியிருந்ததும் எனக்கு நெரேட் பண்ணது, இவங்க ரெண்டு பேரும் நெரேட் பண்ணதுமே அதுதான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் எனக்கும் அது தெரிஞ்சது. ஏன்னா நான் ஃபோனில் பேசும்பொழுது அடுத்தவங்க பேசுகிறதுனுடைய ரியாக்ஷனில் தான் நீங்கள் சிரிச்சிருப்பீங்க. ஸோ அதுக்கு நானும் ஜத்தின் சொன்ன மாதிரி ஃபன்னியாக பண்ணியிருந்தா அது ஒர்க் அவுட் ஆயிருந்திருக்காது. ஸோ ஆல்ரெடி அவங்களும் எழுதியிருந்தாங்க, நானும் ஒர்க் பண்ணேன், இவங்களும் அதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அது அப்படி தான் வந்தது.
அதே மாதிரி உங்களுடைய பேர் அவங்க பண்ணதும் ஆஷிகா அவங்க பண்ணதும் வந்துட்டு ஒண்டர்ஃபுல்லாக இருந்தது. அந்த மூணு பேர் சொன்ன அந்த உங்களுக்குள்ள அந்த மூணு ஃப்ரேம்ஸ்குள்ளே ஓடிட்டு இருக்கும்போது அதை பற்றி
நாங்கள் ஆஷிகா நான் நிறைய தியேட்டர் ஒன்றா நிறைய வருஷம் பண்ணியிருக்கோம் தொடர்ந்து. அபிஷேக் வந்து தான் இந்த படத்தின் மூலிமா மீட் பண்ணோம். ஸோ நாங்கள் மூணு பேர் ஷூட் பண்ணும்போது தொடர்ந்து ஷூட் பண்ணாங்க நிறைய நேரம். ஜென்ரலாக மூணு பேர் தானே, அது வந்து அது வந்து ஷூட் பண்ணது கூட அபிஷேக்கோட அவரோட அவருக்கு வீட்டில் மேலே அந்த இடத்துல தான் செட் போட்டிருந்தது. ஸோ அவருக்கு வந்து ஸ்பேஸ் மேலே அவரோட இது, எனக்கு ஆஷிகாவுக்கு ஒரு முன்னாடி இருந்த ஒர்க் ரிலேஷன்ஷிப். ஸோ மூணு பேரும் அங்கே நிறைய நேரம் இருந்ததுனால மேபி அது மாதிரி ஆயிருந்துக்கலாம். நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுனால நீங்கள் சொல்கிறது ஒருவேளை அப்படி வந்திருக்கலாம்.
நான் படம் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது சார். ஓவராலாக நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் எண்ட் வரைக்கும் பார்க்கும்போது ஏன் ஒரு போலீஸ் கேரக்டர் மட்டும் மிஸ் ஆறாரு
அது நம்ம டெலிபரேட்லாக டெலிபரேட்லி டெலிபரேட்லி அப்படி போடல. அது நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம் ஸ்கிரிப்டில்.
அப்படி போல்.
இந்த போலீஸ் வந்து எல்லா படத்துக்கும் ஒரு ஒரு போலீஸ் கண்டிப்பாக வந்தே ஆகணும் இந்த மாதிரி.
ஆமாம்,
பட் இந்த படத்தில் அது தேவையில்லை. அது நாங்கள் ஆல்ரெடி ஸ்கிரிப்ட்லேயே பிளான் பண்ணியிருந்தார். It is a thing
வேணும்னே பண்ணியிருக்கிறாங்க.
வேணாம்
வேணும்னு.
வேணாம்னு பண்ணியிருக்காங்க.
போலீஸ்காரங்களை பிடிக்கல போல இருக்கு, வேணாம்னு வேணும்.
வேணாம்.
இது நல்லா இருக்குது.
குரு சார்கிட்ட நான் கேட்கணும் சார், ஒரு தேட்டர் ஆர்டிஸ்ட்டு, இது ஃபிலிம் ரிலேட்டடாக இருக்காது பட் தெரிஞ்சுக்கணுன்னுக்காக.
ஆ ஆ
ஸோ ஒரு கமர்ஷியல் ஹீரோக்கும் ஒரு தேட்டர் பேக்ரவுண்ட்லேருந்து வரக்கூடிய ஹீரோக்கும் வித்தியாசம் என்ன? எது கடுமையான ஒரு போட்டியாக இருக்கும்? ஏன் தேட்டர் ஆர்டிஸ்ட் சினிமா ஃபீல்டுக்குள்ளே வர்றதுக்கு இவ்வளோ டிலே ஆகுது? ஏன்னா ஜோக்கர் மாதிரி ஒரு படம் கிடைக்கிறதுக்கு எங்களுக்கு இத்தனை வருஷம் ஆச்சு. அந்த மாதிரி ஒரு தத்ரூபமான ஒரு நடிப்பு ஒரு கதை கிடைக்கிறதுக்கு இத்தனை வருஷம் ஆகுது.
ம் ம் ம்
ஏன் இந்த டிலே அப்படின்றது பார்க்கணும்.
அதான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக டிலே இல்லை, இது ஒரு கால மாற்றம்னு என்ன சொல்லலாம். ஏன்னா ஒரு காலத்தில் வந்து ஒரு பீரியடில் ஆக்டர்ஸ் வந்து இப்போ நான் வந்து மளிகை கடை வச்சுருந்தேன்னா என் பையன் மளிகை கடைக்குள்ளே இழுக்க பார்ப்பேன், டாக்டர்னா அந்த மாதிரி தான் ஆக்டர்ஸ் வந்துட்டு இருந்தாங்க, சொந்தக்காரங்க அந்த மாதிரி வந்துட்டு இருந்தாங்க. இப்போ கடந்த ஒரு பத்து வருஷத்துக்கு மேலாக வந்து நிறைய ஃபீல்டுலேருந்து வரவங்க ஆக்டராக உள்ளே வராங்க, புரியுதுங்களா? ரிலே என்னுடைய சொந்தமோ இல்லை என் அப்பா அம்மாவோ யாருமே இல்லாதவங்க. ஸோ இது ஒரு கால மாற்றம். அதனால தான் ஜோக்கரில் நான் இருக்க முடிஞ்சதுக்கு ஒரு காரணம். ரெண்டாவது ப்ளஸ் பாயிண்ட்டு, நான் ஒரு தியேட்டர் ஆக்டராக இருந்திருக்கேன், எனக்கு ஒரு கிராஃப்ட் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். இது நான் டிலேயாக பார்க்கல. ரெண்டாவது கமர்ஷியல் ஆக்டருக்கும் தியேட்டர் ஆக்டருக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் கிடையாது. ஒன்று கமர்ஷியல் ஆக்டர்னால் புதுசாக ஒரு ஆளை தூக்கி போட்டால் அதுக்கு கமர்ஷியல் பண்ண முடியாது, ஆல்ரெடி நோன் ஃபேஸ், அதான் commercial. Theatre actor un unknown face என்ன சொல்லலாம், அவனை பற்றி தெரியாது. மற்றபடி அந்த பட்ஜெட்டு அதுதான் பொறுத்து சார். சில பேர் துணிஞ்சு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஜோக்கர் வந்து கமர்ஷியல் மூவி, அது அதுக்கப்புறமா கமர்ஷியலாக மாறிடுச்சு. நீங்கள் ஒரு கமர்ஷியலாக என்ன போட்ட காசு கல்லாப்பட்டி ரொம்ப தானே அது வந்துருச்சு. ஸோ அதனால ஒரு டைரக்டருடைய முடிவு தான் கையில் இருக்குது. ஏன்னா ராஜமுருகன் அவர்கள் பண்ண முடிவு இருக்குல்ல, ஜோக்கரில் ஒரு Guru சோமசுந்தரத்தை போடலாம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணுறதே பெரிய விஷயம். ஏன்னா அவருடைய ரெண்டாவது படம், எல்லாருக்குமே ரெண்டாவது படம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அது சக்ஸஸ் ஆனால் தான் அடுத்தடுத்து இப்போ உங்களுக்கு படங்கள் கிடைக்கும். டேரக்டருக்கு ஆக்டர் நான் கிராஃப்ட் தெரிஞ்சுட்டு எழுபது வயசில் கூட நடிக்கலாம். ஸோ அதனால டேரக்டர் கையில் தான் இருக்குது. அது கமர்ஷியல் படமாக வச்சுக்கிறதா, எந்த ஆக்டரை வச்சு கமர்ஷியல் படம் பண்ணுறது, அது எல்லாமே நிறைய டேரக்டர் கையில் இருக்குது. ஸோ அந்த மாற்றங்கள் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. இது தாமதம் இல்லை அப்படிங்கிற ஒரு மாற்றம் வந்துட்டு.
வர ஆரம்பிச்சு மாற்றங்கள் வந்துட்டு இருக்கணும். எஸ், நிறையா வரணும் சார்.
ஆமாம்,
சார், ஒரு மலையாளி நீங்கள், ஸோ தமிழ் படம் எடுக்க வந்திருக்கீங்கன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. ப்ரொடியூசரும் மலையாளி, அவர் தமிழ் படம் பண்ணுறாருன்னும் போது அதை பற்றி சொல்லுங்க, என்ன காரணம் அந்த தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு படம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு?
இல்லை, அப்போ கேரளாவில் இல்லை, ம கேரளாவில் half most of the population வந்து தமிழ் படம் பார்ப்பாங்க. அண்ட் சின்ன வயசுலேருந்து நிறைய தமிழ் படம் பார்த்து ரொம்ப ரொம்ப ரசிச்சிருக்காங்க. தமிழ் தான் நமக்கு கேரளாவுக்குமே ரொம்ப you know ஒரு ஃபேண்டசி, ஒரு ஒரு ஸ்பில்பர்க் அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி கே- கேரளா ஆடியன்ஸ்க்கே தமிழ்.
நெருங்கிய
இப்போ நமக்கு பிரம்மாண்டம்னா தமிழ் தான். பட் அங்கேருந்து இங்கே வந்து எங்கே டீம் ஃபார்ம் ஆச்சுது சென்னையில் தான். என்னோட டீமு இங்கே எல்லா நமக்கு ஃபிலிம் தெரிஞ்சதே இங்கே சாலிகிராமம் வடபழனியில் தான். எங்கே நாங்கள் ஸ்டார்ட் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த தெருவு, இங்கே இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் சினிமாட்டோகிராஃபர்ஸ், அப்போது சினிமா வந்து இங்கே தான் நாங்கள் ஆக்சுவலி ஃபார்ம் ஆயிடுது. நம்ம டீமுக்கு சினிமா இங்கே தான் வந்தது. ஸோ ஃபஸ்ட்டு படம் தமிழ்நாடுக்கு பண்ணணும்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம்.
தமிழில் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் படத்தில் எடிட்டர் அண்ணாக்கு தானே பயங்கரமான கிரெடிட்ஸ் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் ஞாபகம் இருக்கானே எந்த சீன் எப்போ எடுத்தாங்க, எதை இங்கே மெர்ச் பண்ணாங்கன்னு அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு?
எடிட்டர் வந்து டைரக்டர் நிஷாந்த் தான் இன்னொரு.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அவருக்கு தெரியும், எங்களுக்கு தெரியுதோ தெரியும், நிஷாந்துக்கு நல்லா தெரியும்.
எனக்கு அதான்
அதனால நாங்கள் அதை பற்றி வரி பண்ணல. நிஷாந்த் தெரியுன்றதுல நம்பிக்கை தான். இப்போ நானும் இவனும் வந்து சேர்ந்து பண்ணுறதுன்றது கம்மி தான், இருந்தாலும் எங்களுக்கு நம்பிக்கை இருந்தது, அது எப்படி வரும்ன்றது எங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு அப்படின்னு.
அதான் இப்போ இது பா இந்த படம் பார்த்தோன்னு தான் எனக்கு நிறைய ஆச்சரியங்கள். ரெண்டாவது வந்து ஆமாம் இல்லை எடிட்டிங்னு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம நாடகக்காரன் எனக்கு அதெல்லாம் கிடையாதுன்னு திமிரு பிடிச்செல்லாம் இருக்கக்கூடாது. ஓ எடிட்டிங்கில் மாறும் போல இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையும், ஆமாம் அதை ஒத்துத்தான் ஆகணும், கண்டிப்பாக எடிட்டிங்கில் படம் மாறுது. நீங்கள் இதுக்கு அப்போ இப்போ ஓடுராஜாவோடு நான் பார்த்துட்டு டப்பிங் பண்ணும்போதெல்லாம் ஆ அப்படி இருந்துச்சு எனக்கு, என்னடா ஓ இப்படி கூட வருமா. அதே தான் எனக்கு I feel இன் வஞ்சகர் உலகம் ஆல்சோ. படம் பார்க்கும்போது ஓ ஸோ அதை நான் இப்போ நம்ப ஆரம்பிக்கிறேன். ரெண்டாவது இப்போ அவர் எடிட்டிங்க்கு ஏற்ற மாதிரி நடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் ஒரு அது எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஆனால் எனக்கு கொஞ்சம் புரிய ஆரம்பிக்கிறதுன்னு நான் சொல்லலாம்.
ம் நல்லது.
அது மாதிரி
ஏன்னா அவர் எடுக்க அந்த டைரக்டர் எடிட் பண்ண அவங்க ரெண்டு பேருக்குள்ள தான் அந்த கெமிஸ்ட்ரி நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது.
ஆட இவர் பாட தெருவே பயங்கரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த கெமிஸ்ட்ரி, அந்த டீம் ஒர்க்கு. ஏன்னா அந்த அன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் கூட சொன்னாங்க, நாங்கள் கூத்துப்பட்டறை தியேட்டர் பேக்ரவுண்டு ஒரு அஞ்சாறு பேர், இவங்க எல்வி பிரசாத் அதில் படித்தவங்க ஒரு குரூப்பு, இன்னொன்று ஜேவிஎஸ் காலேஜ்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் வந்து அந்த காலேஜ்லேருந்து வந்து இவர்கிட்ட ஃபஸ்ட்டு அசிஸ்டென்ட் ஆகிறேன்னா அடுத்து வாடா டே அப்படின்னு எல்லாரும் கூப்பிட்டுட்டாங்க போல இருக்கு.
ஆமாம், அவங்க
அவங்க ஒரு குரூப்பு, எல்லாம் சேர்ந்து படம் பண்ணோம். இது ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
ஒர்க்கிங் வித் லக்ஷ்மினா
ஆ Lakshmi Priyaa வந்து அதான் ஃபஸ்ட்டு படம்னு நினைக்கிறேன். ஆமாம், எனக்கு தியேட்டரில் தெரியும். எனக்கு அவங்க நாடகங்கள் பார்த்துருக்கேன், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்ஸில் சில நாடகங்கள் பார்த்துருக்கேன். ஸோ அதான் ஒரு தியேட்டருக்காரங்களோட ஒர்க் பண்ணும்போது ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல, ஐ இவங்க நம்ம ஸ்கூலு அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி. ரெண்டாவது அவங்க நல்ல ஆக்டர், நிறையா படங்கள், இந்த இடையில லக்ஷ்மின்னு ஒரு படம் வந்துச்சு, சுட்ட கதை, ரொம்ப நல்ல ஆக்டர். அவங்களுக்கு ஏற்ற கதைகள் வரணும்.
சார் ஜத்தின் சார், அதாவது படத்துக்கு ஒரு கிளைமேக்ஸ் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு சோம்பு நான் கடைசியில் சொல்லுவாங்க, அண்ணா எழுதி முடிச்சிட்டார் அந்த புத்தகத்தை,
ஆ
அது வந்து ஆடியன்ஸுக்கு தான் தெரியும். அவர் என்ன அவர் என்ன நினைக்கிறீங்க?
ஓடு ராஜா ஓடுன்னு.
இல்லை திருப்பி வேற செட்டப் பாக்ஸ் வாங்க போறியா? அதுவும் செகண்ட் பார்ட், இந்த படம் நல்லா போச்சுன்னா செகண்ட் பார்ட்ல வந்துடும்.
ஆ அதுதான் சொல்றேன், அண்ணா திருப்பி புக் எழுத ஆரம்பிப்பாரா? ஏன்னா ரொம்ப ரொம்ப பார்க்கும்போது வித்தியாசமா இருந்துச்சு. டைப்ரைட்டிங்ல புக் எழுதுறாருன்னும் போது அந்த அந்த சீன்லாம் பார்க்கும்போது எஸ் பரவாயில்ல கொண்டு வராங்க, அதெல்லாம் பேக் டு பேக் வருது. அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது நிறைய ஷார்ட்ஸ்லாம் பார்க்கும்போது நல்லா அப்சர்விங்காக இருந்தது.
இந்த படம் நல்லா போச்சுன்னா அதுக்கு செகண்ட் பார்ட்டுக்கும் நல்ல ஒரு ஐடியா வச்சிருக்காங்க நாங்கள் டீம்.
எஸ், செகண்ட் பார்ட்டும் வரும், Odu Raja Odu. அதில் அண்ணா வேற ஒரு அவதாரத்தில் பார்க்குறோம்.
கண்டிப்பா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஜத்தின் சார், ஒன்லி ஒன் வரியில ஏன் ஆடியன்ஸ் ஆகிய நாங்கள் Odu Raja Odu படம் பார்க்கணும்?
சார் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு like upcoming of a new generation. இந்த படம் அதில் ஒரு ஒரு பார்ட்டாக இருக்கும் டெஃபினெட்லி. இப்போது இது வரைக்கும் வந்த படத்தை விட ரொம்ப வித்தியாசமாக இருக்குது இந்த படம். கிராஃப்ட் மேக்கிங்லும் ஆக்டிங்லும் எல்லாத்துலேயுமே ஒரு டீம் ஒர்க் இருக்குது, ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது இந்த படத்து மேலே எல்லாருக்குமே. டெக்னீஷியன் ஆனாலும் ஆக்டர்ஸ் ஆனாலும் ஒரு you know if you love something, if you love and do something, அது கண்டிப்பாக அது நல்லா வந்திருக்கும், அது நல்லா ரீச் ஆகிடும். அந்த நம்பிக்கை இருக்குது. அது கண்டிப்பாக மக்கள் பார்த்து அது எடுத்துகிட்டு போகணும்னு நம்பிக்கை இருக்குது.
சூப்பர் அண்ணா. குரு அண்ணா நீங்கள் சொல்லணும்ண்ணா, ஒயா ஒய் the ஆடியன்ஸ் வரும்?
எதுக்கு இந்த படத்தை பார்க்க வரணும் அப்படின்னு. இது ஒரு ஃபன் என்டர்டெயின்மெண்ட் மூவி. அப்புறம் வந்து நிறைய தியேட்டர் ஆக்டர்ஸ் இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த ஒரு ஸ்டோரியை வந்து வெறும் டைலாக் பேசுறது மட்டும் இல்லாமல் அந்த ஆக்ஷன்ஸு, முகபாவனைகள் மூலமாகவும் அதை மெர்ஜ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஸோ அதுக்காக வரலாம் கண்டிப்பாக.
Super.
ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அப்படி நம்பி தான் எடுத்திருக்கோம். ஸோ வந்தால் ஜாலியாக உங்களுக்கு டைம் பாஸ் ஆகும்னு நாங்கள் நம்புகிறோம். அதனால் வரலாம்.
Thank you sir. Once again உங்களுடைய என்டையர் டீமுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஸோ படம் ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கும் அப்படின்றது எந்த ஒரு சந்தேகமே கிடையாது.
ம்
Because நான் படம் பார்த்தனால நான் சொல்கிறேன். நிச்சயமாக once again congrats sir. Thank you sir.
thank you, thank you Kalakkal cinema.
Thank you.
Thank you, thank you, thank you.
<laughs>